தேவன் எமக்காக வாக்குரைத்த ஆசீர்வாதங்களை, நன்மைகளை தருவதற்கு முன்பாக நம்முடைய இதயங்களை மாற்ற விரும்புகிறார். அவர் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்க விரும்பினாலும் நாம் எதை விட மறுக்கிறோமோ அதுவே தடையாக இருக்கின்றது. எனவே உங்களுடைய ஆசீர்வாதங்கள், உங்களுடைய வாக்குத்தத்தங்கள் உங்களிடம் வருவதற்கு முன்பாக நீங்கள் விட்டுவிட வேண்டிய காரியங்களாக, முதலாவது, அனைத்தையும் கட்டுப்படுத்த நினைப்பதை விட்டுவிடுங்கள். அதாவது நாளைய தினத்தை பற்றியும் விளைவுகளை பற்றியும் நீங்களே கட்டுப்படுத்த நினைப்பதை நிறுத்துங்கள். வேதம் சொல்லுகிறது, உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் கர்த்தரை நம்பு. தேவன் உங்களை கட்டுப்படுத்த சொல்லவில்லை, கீழ்ப்படியவும் நம்பவும் தான் சொல்லுகிறார். அது எவ்வாறெனில், தேவன் ஜோனாவை நோக்கி, நீ நினிவே நகரத்துக்கு போய் அங்குள்ள மக்கள் செய்யும் பாவங்களை சுட்டிக்காட்டி எச்சரி என்று கூறி அனுப்புகிறார். ஆனால் ஜோனாவுக்கு அந்த நகர மக்கள் மேல் கோபம் இருந்தது. அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஜோனா எதை கட்டுப்படுத்த நினைத்தார்? ஜோனா தேவனின் திட்டத்தை தன் விருப்பப்படி மாற்ற நினைத்தார். நினிவேக்கு போவதற்கு பதிலாக அதற்கு நேர் எதிர் திசையில் உள்ள தர்சீசுக்கு தப்பியோட முயன்றார். சூழ்நிலையை தன் கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டு தேவனிடமிருந்து ஒளித்து கொள்ளலாம் என்று அவர் கணக்கு போட்டார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவர் சென்ற கப்பல் பெரிய புயலில் சிக்கியது. ஜோனா கடலில் எறியப்பட்டார். ஒரு பெரிய மீன் அவரை விழுங்கியது. மீனின் வயிற்றுக்குள் இருந்த 3 நாட்கள் தன் கட்டுப்பாட்டில் எதுவும் இல்லை என்பதையும் தேவனின் அதிகாரமே மேலானது என்பதையும் அவர் உணர்ந்தார். அதன் பின்பு ஜோனா தன் பிடிவாதத்தை விட்டுவிட்டு ரட்சிப்பு கர்த்தருடையது என்று தன்னை அர்ப்பணித்த போது மீன் அவரை கரையில் துப்பியது. இறுதியில் அவர் நினிவேக்கு சென்றார். அந்த மக்கள் மனம் மாறினார்கள். ஆகவே இதிலிருந்து நாம் எதை எடுத்துக்கொள்ள முடியும்? நாம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும், அதாவது சூழ்நிலைகள், மற்றவர்களின் முடிவுகள், எதிர்காலம் நம் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முயலும் போதுதான் அதிக கவலையும் அழுத்தமும் உண்டாகிறது. பிலிப்பியர் 4:6-7 வரை, நீங்கள் வாசித்து பார்த்தால், நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் உங்கள் விண்ணப்பங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் காத்து கொள்ளும். ஆகவே நம் கையில் இல்லாத விஷயங்களை தேவனிடம் ஒப்படைத்துவிட்டு நம் கடமையை மட்டும் செய்யும் போதுதான் உண்மையான மன அமைதி கிடைக்கிறது. இரண்டாவது, கசப்பு மற்றும் மன்னிக்காத குணத்தை விட்டுவிட வேண்டும். மன்னிக்காத குணம் உங்களை விட உங்களை காயப்படுத்தியவர்களை தண்டிக்காது. அது உங்கள் இதயத்தையே நஞ்சாக்கும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது உங்கள் ஆத்துமாவுக்கு தரும் சுதந்திரம். நீங்கள் மற்றவர்களை மன்னிக்கும் போதுதான் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும். வேதத்தில் கசப்பு மற்றும் மன்னிக்காத குணத்தை விட்டுவிடுவதை பற்றி ஒரு உவமையை எடுத்து கூறப்பட்டுள்ளது. மத்தேயு 18 அதிகாரம் 21-35 வரை வாசிக்கும் போது ராஜாவின் கருணையை நாங்கள் காண்கிறோம். ஒரு ராஜா தன் ஊழியக்காரனிடம் கணக்கு கேட்டார். அப்போது ஒரு ஊழியக்காரன் ராஜாவுக்கு 10,000 தாலந்து கடன்பட்டிருந்தான். அவனால் அதை திருப்பி கொடுக்க முடியவில்லை. சட்டப்படி அவன் குடும்பத்தோடு அடிமையாக விற்கப்பட வேண்டும். ஆனால் அவன் கெஞ்சிய போது ராஜா மனதுருகி அவனுடைய முழு கடனையும் மன்னித்து அவனை விடுவித்தார். ஆனால் இந்த ஊழியக்காரனுடைய கசப்பு குணம் எவ்வாறு தெரியுமா? விடுதலை பெற்று வெளியே வந்த அந்த ஊழியக்காரன் தனக்கு வெறும் 100 வெள்ளி காசு கடன்பட்டிருந்த சக ஊழியனை சந்தித்தான். அவன் காலில் விழுந்து கெஞ்சியும் இந்த ஊழியக்காரன் இரக்கம் காட்டவில்லை. தன் மனதில் கசப்புடன் அவனை பிடித்து சிறையில் அடைத்தான். அதனால் இந்த ஊழியக்காரனுக்கு கிடைத்த தண்டனை தெரியுமா? இதை அறிந்த ராஜா கோபமடைந்து அந்த ஊழியக்காரனை அழைத்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ வேண்டிக் கொண்ட போது உன் கடன் முழுவதையும் மன்னித்தேன். நான் உனக்கு இரக்கம் காட்டியது போல நீயும் உன் சக ஊழியனுக்கு இரக்கம் காட்ட வேண்டாமா என்று கூறி அவன் கடனை தீர்க்கும் வரை அவனை சிறையில் அடைத்தார். இந்த உவமை எமக்கு என்ன கற்பிக்கிறது? தேவனின் மன்னிப்பு. நாம் செய்த எத்தனையோ பாவங்களை தேவன் மன்னித்திருக்கிறார். எனவே நாம் மற்றவர்களை மன்னிக்காததன் விளைவு என்ன தெரியுமா? மற்றவர்கள் நமக்கு செய்த சிறிய தவறுகளை நாம் மன்னிக்காமல் கசப்புடன் இருந்தால் தேவன் நம்மை மன்னிக்க மாட்டார். எனவே கசப்பு என்பது நம்மை நாமே சிறை வைத்துக் கொள்வது போன்றது. மன்னிப்பு என்பது அந்த சிறையிலிருந்து நமக்கு கிடைக்கும் விடுதலை. எபேசியர் 4:32 இவ்வாறு கூறுகிறது, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். மூன்றாவது நாம் விட்டுவிட வேண்டிய காரியம், போலியான அடையாளத்தை விட்டுவிடுங்கள். இன்றைய உலகில் வாழும் நாம் அநேக அடையாளத்தை பிடித்து கொண்டிருக்கிறோம். உலகம் உங்களை பெற்றவராகவோ அல்லது பலமானவராகவோ பார்க்க விரும்பலாம். ஆனால் தேவன் உங்கள் இதயத்தை பார்க்கிறார். மற்றவர்கள் உங்களை பற்றி சொன்னதை கொண்டு உங்களை மதிப்பிடாதீர்கள். கிறிஸ்துவுக்குள் நீங்கள் ஒரு புதிய சிருஷ்டி. நீங்கள் நீங்களாக இருக்கும் போதே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறார். மேலும் இதை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். வேதத்தில் யாக்கோபு என்பவருடைய வாழ்க்கை போலியான அடையாளத்தை விட்டு விட்டு உண்மையான ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஓர் எடுத்துக்காட்டாக காண முடிகிறது. யாக்கோபு தனது சகோதரன் ஏசா போல வேடமிட்டு தன் தந்தை ஈசாக்கை ஏமாற்றி தாயார் சொன்ன வார்த்தையின்படி ஆசீர்வாதத்தை பெற்றார். பல ஆண்டுகள் அவர் பயத்திலும் குற்ற உணர்விலும் மற்றவர்களை ஏமாற்றுபவராகவும், அதாவது அவர் பெயரின் பொருளே ஏமாற்றுபவன், அவர் வாழ்ந்து வந்தார். ஆனால் அவருடைய வாழ்வில் மாற்றம் ஏற்பட்ட தருணம் என்ன நடந்தது தெரியுமா? யாக்கோபு தனது சகோதரன் ஏசாவை மீண்டும் சந்திக்க வேண்டிய சூழல் வந்தபோது அவர் மிகுந்த பயத்தில் இருந்தார். அன்று இரவு அவர் தேவனின் தூதருடன் போராடினார். அப்போது தூதர் அவரிடம், உன் பெயர் என்ன என்று கேட்டார். இதற்கு முன்பு தந்தை கேட்டபோது நான் ஏசா என்று பொய் சொன்ன யாக்கோபு இப்போது உண்மையை ஒப்புக்கொண்டு என் பெயர் யாக்கோபு என்று கூறினார். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? அவர் தனது போலி அடையாளத்தை விட்டுவிட்டு தான் யார் என்பதை உண்மையாக ஒப்புக்கொண்ட அந்த நிமிடமே தேவன் அவருக்கு இஸ்ரவேல் என்ற புதிய பெயரை வழங்கினார். நாம் மற்றவர்களைப் போல நடிக்காமல் அல்லது நமது தவறுகளை மறைக்காமல் தேவனின் முன்னிலையில் நமது உண்மையான நிலையை ஒப்புக்கொள்ளும் போதுதான் உண்மையான விடுதலையும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது. நான்காவது நாம் விட்டுவிட வேண்டிய காரியம், கீழ்ப்படிதலை தடுக்கும் பயத்தை விட்டுவிடுங்கள். பயம் உங்களை அசைய விடாமல் முடக்கிவிடும். விசுவாசம் என்பது பயம் இல்லாத நிலை அல்ல. பயம் இருந்தாலும் தேவனுக்கு கீழ்ப்படிவதாகும். தாமதமாகும் கீழ்ப்படிதலும் ஒரு வகையில் கீழ்ப்படியாமைதான். எனவே தயங்காமல் தேவன் சொன்னதை செய்ய தொடங்குங்கள். வேதத்திலிருந்து கீழ்ப்படிதலை தடுக்கும் பயத்தை எடுத்து காட்டுவதற்காக நான் யோசுவாவை எடுத்துக்கொள்கிறேன். மோசேயின் மறைவுக்கு பிறகு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் மிகப்பெரிய பொறுப்பு யோசுவாவிடம் வந்தது. ஒரு பெரிய தேசத்தை வழிநடத்துவது மற்றும் பலமான எதிரிகளை எதிர்கொள்வது யோசுவாவிற்கு மிகுந்த பயத்தை தந்தது. ஆனால் தேவனுடைய வாக்குறுதியோ யோசுவா 1:9, தேவன் யோசுவாவை நோக்கி, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். நாம் கீழ்ப்படிய தயங்கும் போது தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற உறுதி நம்முடைய பயத்தை நீக்கிவிடுகிறது. நாம் வார்த்தையின் மீது கவனம் வைக்க வேண்டும். யோசுவா 1:8 இவ்வாறு கூறுகிறது, பயத்தை வென்று கீழ்ப்படிய வேண்டுமானால் தேவனின் வார்த்தையை இரவும் பகலும் தியானிக்க வேண்டும் என்று தேவன் கூறினார். அப்போதுதான் நாம் செய்யும் காரியங்கள் வாய்க்கும். எனவே பயம் வரும்போது தேவனுடைய வாக்குத்தத்தங்களை தியானிப்பது நமக்கு தைரியத்தை தரும். அதே போன்று யோர்தானை கடந்த அதிசயத்தை நான் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். யோசுவா பயத்தை விட்டுவிட்டு தேவன் சொன்னபடி ஆசாரியர்களை முன்னே செல்ல பணித்தார். அவர்கள் விசுவாசத்தோடு யோர்தான் நதியில் காலை வைத்த போது பொங்கி வழிந்த நதி நின்றது. எனவே நாம் பயத்தை விட்டுவிட்டு ஒரு அடி எடுத்து வைக்கும் போதுதான் தேவன் நமக்காக அற்புதங்களை செய்கிறார். நீங்கள் உங்கள் பயத்தை விட்டுவிட சில ஆலோசனைகளை கூற விரும்புகிறேன். பயம் ஒரு தடை. பயம் என்பது நம்மை முன்னேற விடாமல் தடுக்கும் ஒரு சங்கிலி. இரண்டாவது விசுவாசம். கீழ்ப்படிதல் என்பது விளைவுகளை பற்றிய கவலையின்றி தேவன் மீது வைக்கும் விசுவாசம். மூன்றாவது அன்பு. வேதம் கூறுகிறது, அன்பிலே பயமில்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம். நீங்கள் எதற்காவது கீழ்ப்படிய பயந்தால் யோசுவாவை போல திடமனதாயிருங்கள், தேவன் உங்களோடு இருக்கிறார் என்று கூறிக்கொள்கிறேன். ஐந்தாவது நீங்கள் விட்டுவிட வேண்டிய காரியம், காலக்கெடுவை அவரிடம் ஒப்படையுங்கள். அதாவது தேவன் ஒருபோதும் தாமதம் செய்வதில்லை. அவர் எப்போதும் சரியான நேரத்தில் செயல்படுகிறார். ஏன் இன்னும் நடக்கவில்லை என்று நீங்கள் கேட்கும்போது தேவன் நான் இன்னும் வேலையை முடிக்கவில்லை என்று சொல்லுகிறார். உங்கள் காத்திருப்பு வீணானதல்ல. அது உங்களை ஒரு பெரிய காரியத்துக்காக தயார்படுத்தும் காலமாக காணப்படுகிறது. அதாவது காலக்கெடுவை நீங்க குறித்த நேரத்தை தேவனிடம் ஒப்படைப்பது. உதாரணம், ஆபிரகாம் மற்றும் ஈசாக்கின் வாழ்க்கை வரலாறு. வாக்குத்தத்தமும் காத்திருப்பும். தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு வாரிசை தருவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் அந்த வாக்குறுதி நிறைவேற ஆபிரகாம் சுமார் 25 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. ஆபிரகாம் தனது சொந்த முயற்சியால், அதாவது ஆகார் மூலம் காலக்கெடுவை விரைவுபடுத்த தேவன் குறித்த காலத்தை அவர் குறுக்கிவிட முயன்ற போது அது பிரச்சனைகளையே கொண்டு வந்தது. நீங்கள் ஆதியாகமம் 16 வாசித்து பாருங்கள். எனவே தேவனின் சரியான நேரம் ஆபிரகாமுக்கு 100 வயது ஆனபோது, அதாவது ஒரு மனித ரீதியாக சாத்தியமே இல்லை என்ற நிலையில் ஈசாக்கு பிறந்தான். தேவன் குறித்த காலக்கெடுவே சிறந்தது என்பதை இது காட்டுகிறது. ஆதியாகமம் 21 வாசித்து பாருங்கள். அதாவது இங்கே ஆபிரகாம் முழுமையான ஒப்படைப்பை செய்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஈசாக்கு வளர்ந்த பிறகு அவனை பலியிட தேவன் கேட்டபோது ஆபிரகாம் தயங்கவில்லை. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டுவிட்டு நேரத்தையும் முடிவுகளையும் தேவனிடம் ஒப்படைத்தார். அவர் கூறின உடனேயே ஈசாக்கை பலி செலுத்த அழைத்து சென்றார். இறுதியில் தேவனே ஒரு ஆட்டுக்கடாவை பலியாக தந்து ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் நீங்கள் காணலாம். எனவே உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதம் 37:5 கூறுகிறது. நான் நமது திட்டங்களையும் அவை எப்போது நடக்க வேண்டும் என்ற குறித்த நேரத்தையும் தேவனிடம் ஒப்படைக்கும் போது அவர் அதை மிக சரியான நேரத்தில், இன் his perfect time, செய்து முடிப்பார். மனிதர்களாகிய நாம் அவசரப்படலாம், ஆனால் தேவன் ஒருபோதும் தாமதிப்பதில்லை. எனவே என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய ஆசீர்வாதங்கள் உண்மையானவை. நீங்கள் எதை அவரிடம் விட்டு விடுகிறீர்களோ அதைவிட சிறந்த ஒன்றை அவர் உங்களுக்கு தருவார். தேவன் ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறாரா? தேவன் என்னை ஆசீர்வதிக்க தயாராக இருக்கிறாரா என்பது கேள்வி அல்ல என்று கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறார். நீங்கள் எதை விட்டுவிட தயாராக இருக்கிறீர்கள் என்பதே இன்று அவர் உங்களிடம் வைக்கும் கேள்வி. இந்த 5 வகையான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுமாக இருந்தால் முழுமனதோடு அவரிடத்தில் உங்களை ஒப்புக்கொடுங்கள். இந்த 5 காரியம் இருந்தால் ஐந்தையும் விட்டுவிடுங்கள். இதில் ஏதோ ஒன்று இரண்டு இருந்தாலும் அதை விட்டுவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் தன்னுடைய ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்க விரும்பியிருப்பதனால் உங்களோடு பேசுகிறார். எனவே அவரிடம் உங்களை தாழ்த்துங்கள், அவரிடம் சரணடையுங்கள். தேவன் தன் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்து உங்களை மகிழ்ச்சியினாலும் ஆனந்தத்தினாலும் களிப்பினாலும் நிறைத்துக் கொள்வார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருந்தால், உங்கள் ஆவிக்குரிய கண்களை திறந்திருந்தால், நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே, இதை மற்றவர்களும் அறிந்து கொள்ள, உங்கள் உறவுகள், சகோதரர்கள், நண்பர்கள் அறிந்து கொள்ள அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.